யானைமலை மதுரையோட ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது. 2000 வருஷம் பழமையான ஒரு குகை வீடு இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த யானைமலையில் 2000 வருஷம் பழமையான வீடு இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப ஆபத்தான ஒரு மலை. இதில் ஏறுறது ரொம்பவே கஷ்டம். அதுவும் இந்த பனிக்காலத்தில் ஏறும்போது இன்னுமே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. வழுக்குச்சுன்னா கீழே விழ வேண்டியது தான். இப்போது நம்ம அந்த வீட்டை பார்க்க தான் போக போகிறோம். வாங்க போகலாம்.
இவ்வளோ நேரம் பேசினதுக்கு எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை கைஸ். இப்போ தான் நான் நோட்டீஸே பண்ணுறேன். இங்கே வந்தவுடனே இந்த அப்படியே அந்த ஒரு வியூவை பார்த்து அப்படியே ஸ்டன்னாக நின்றனால என்னால் மைக் ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு நான் நோட்டீஸே பண்ணல. ஸோ இப்போது வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஏன்னா சிம்பிள் காமிக்குது. இங்கே பாருங்கள் கைஸ், வந்த உடனே ஒரு 100 மீட்டர் கூட ஏறி வரல, பார்த்தீங்கன்னா அப்படியே மதுரையோட சிட்டி வியூ ஃபுல்லாகவே தெரியுது. இங்கேருந்து ஆரப்பாளையம், கோரிப்பாளையம் எல்லா பாளையமும் தெரியும்னு நினைக்கிறேன் கைஸ். ஆனால் மதுரைக்கு வந்தாலே அந்த ஒரு ரெட்ரோ ஃபீல் எங்கே இருந்தாலும் கிடைக்குது தெரியுமா? இங்கேருந்து எங்கள் ஊர் கிட்டத்தட்ட அந்த கடைசி போனோம், இன்னும் ரொம்ப தூரம் கைஸ். அது பனிமூட்டத்தால் நிறைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்த்தாலும் சுத்தமாக உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக வியூ செம்மையாக இருக்குது. அதுவும் காலையில் வரும்போது அந்த ஒரு வியூ இன்னும் பயங்கரமாக தான் இருக்குன்னு சொல்லணும் கைஸ். என்னடா இவன், நான்லாம் பெரிய பெரிய நார்த்துலாம் மலை பார்த்துருக்கேன், நம்ம ஊரில் ஒரு மலை, அதுவும் நம்ம சொந்த ஊரில் ஒரு மலை இருக்குது அப்படின்றப்போ அது வந்து நமக்கு வந்து பெருமையான ஒரு விஷயம்தான். அதுவும் யானைமலைன்றது கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு மேலே இருக்கிற ஒரு மலைன்னு தான் சொல்லணும். இது கீழே இருந்து பார்க்கும்போது யானை வடிவில் இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யானை மலை அப்படின்றது அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். வாவ் வாவ், பார்த்து வாங்க. ஏன்னா பனியில் அப்படியே பாறைகள் ஃபுல்லாமே ஒரு மாதிரி பனியாக இருக்கிறனால ரொம்பவே ஒரு மாதிரி நடக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்கும். தயவு செஞ்சு வெறுங்காலில் வராமல், வெறுங்காலில் நடந்தாலும் நல்லது தான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு ஷூஸ் போட்டு வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஜாக்கர்ஸ் தான் போட்டு வந்திருக்கேன். அந்த ஸ்பெல்லிங் கூட கரெக்டாக தெரியல எனக்கு. ஆனால் உண்மையாலே ஒர்த்து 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 கைஸ். சீரியஸாக இன்னும் பார்க்க வேண்டிய தூரம் அவ்வளோ தூரம் இருக்குது guys. So we want to continue the journey guys. வாங்க போகலாம்.
தெரியுதா கைஸ்? இப்போ தான் சன்ரைஸ் ஆகுது. கோப்ரோவில் பெருசாக தெரியல உங்களுக்கு. நான் ஃபோனில் அப்புறமா வியூ மேலே போயிட்டு காமிக்கிறேன் கைஸ். நேற்று வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். சரி போகணுமா வேணாமா, கால்லாம் வலிக்குது அப்படி இப்படிலாம் யோசித்தேன். பட் இங்கே வந்த உடனே எதுக்குடா தூங்கவே கூடாது, வந்துடணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. 2000 வருஷம் பழமையான யானைமலைன்னா சும்மாவா? மதுரை பார்த்தீங்கன்னா பழமையான ஒரு இடத்துக்கு ரொம்பவே சொந்தக்காரன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க கைஸ். பழமை மாறாத ஊர் நம்ம. அது தமிழ்நாட்டில் மதுரையை சொல்லாமல் வேறு எந்த ஊரையுமே சொல்ல முடியாது. எங்கே பார்த்தாலுமே அந்த ரெட்ரோ ஸ்டைலான பாட்டுகளாக இருக்கட்டும், மதுரைக்கு வந்துட்டு போனால் 90s 80s 60ஸ்க்கு வந்துட்டு போன ஒரு ஃபீல் இன்னுமே இருக்குது கைஸ். ஆனால் கைஸ் நீங்கள் வந்தீங்கன்னா இதோ இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா அம்புக்குறி, இதை பார்த்து ஃபாலோ பண்ணி போங்க, அப்போ தான் சேஃப். ஆக்சுவலாக கீழே இருந்து வந்தோம்னா இது வந்து கீழே இருந்து 400 அடி அகலம் பார்த்தீங்கன்னா 1200 அகலம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை பிடிச்சிட்டே இருங்க கைஸ். ஏன்னா பிடிக்காம இருந்தீங்கன்னா பின்னாடி அப்படி இழுக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து ஏறுங்க. எந்த மலையாக இருந்தாலும் அழகும் இருக்கும், ஆபத்தும் இருக்கும். அதனால நம்ம தான் பார்த்து வரணும், பார்த்து போகணும். அப்போ தான் அந்த ட்ராவலும் அழகாக இருக்கும், வந்ததுக்கான அந்த மெமரிஸும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மோசமாகிடும் கைஸ். அதனால் வரும்போது எல்லோரும் சேஃபாக வாங்க. ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. வா, நம்ம ட்ராவல் பண்ணும்போது இயற்கையும் நம்மளும் அட்டாச் ஆகும்போது ஒரு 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 ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா போகாத இடத்துக்கு போய் விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் அது மெமரிஸாக மாறும். இல்லைன்னா ரொம்ப நரகமாக தான் இருக்கும் கைஸ். வாவ், சூப்பராக இருக்குது கைஸ் உண்மையாலே. அப்படி இயற்கையோட இந்த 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 வேலை கீழே இதெல்லாம் விட்டுட்டு ஜாலியாக அப்படியே வந்து இங்கேயே இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
வா, அமிர்தா, யாரோ லவ் ஜோடிஸ் வந்திருப்பாங்க போல இருக்கு. அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேலி போட்டு வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கைஸ், நான் என்னோட இது ஒன்றே ஒன்று தான், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வேலியெல்லாம் தாண்டி போகாமல் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஆபத்தும் இல்லாமல், ஏன்னா ஆபத்தாக இருக்குது அப்படின்றதுனால தான் அந்த வேலியே போட்டு வச்சுருக்காங்க. எதனால் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்களா பாசிலாம் படைஞ்சு போயிருக்கு. டக்குன்னு வழுக்கி விட்டோம்னா விழ வேண்டியது தான். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வேலியெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா அதை தாண்டி போகிறத அவாய்ட் பண்ணுங்க சீரியஸாக. இந்த ஃபோட்டோ எடுக்கிறது இதை எடுக்கிறது வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா வெறும் ஃபோட்டோக்காக உயிரை விட வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். நம்ம பார்க்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது கைஸ். அதனால இந்த மாதிரி வேலியெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா அதை தாண்டி போகாதீங்க, அது ரொம்பவே நல்லது. இல்லை ரிஸ்க் இருக்குது அப்படி தெரிஞ்சு தானே போட்டு வச்சுருக்காங்க. அதை தாண்டி நம்ம போகணுன்னா நமக்கு தான் இன்னும் ரிஸ்க்கு. கெத்து மாசு அப்படின்னு சொன்னாலும் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. ஸோ போகாதீங்க guys. Guys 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 guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமணர்கள் வாழ்ந்த ஒரு இடத்துல தான் இருக்கோம். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு பழமையான ஒரு வீடு கைஸ். அங்கே தான் நின்றுட்டு இருக்கிறோம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி சமணர்கள் வந்து எப்படி வாழ்ந்திருக்காங்க, அவங்களுக்கான வீடு இங்கே தான் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதான் உண்மை கைஸ். அதுக்கான நம்ம இப்போ உள்ள தமிழ்லாம் நம்ம எழுதுகிறோம், படிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஓகே, முதல்ல தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றதுக்கான கல்வெட்டு அச்சுக்கள் வந்து இங்கே இருக்குது கைஸ். பாருங்க, தெரியுதுங்களா? இது ஆக்சுவலாக ஒரு தெரியுதுங்களா? பெருசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் கல்வெட்டு அச்சுக்கள். முத முத தமிழ் எழுத்துக்கள் இப்படி தான் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு முதல் முதல்ல தமிழ் எழுத்துக்கள் இப்படி தான் கண்டறியப்பட்டிருக்கு கைஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து இது ஒரு பெரிய பாறையாக தான் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி உள்ளே போகக்கூடாது அப்படின்றதுக்காகனே இந்த ஒரு இதை வந்து இந்த ஒரு பாகத்தை செதுக்குனதாகவும், அப்படியே மழை தண்ணி பேஞ்சிச்சுன்னா கூட, மழை பெஞ்சிச்சுன்னா கூட இதில் இருந்து மழை வந்து அப்படியே கீழே சொட்டிடும் அப்படின்றதுக்கான ஒரு இதுதான் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2000 வருஷம் பழமையான ஒரு வீட்டுக்குள்ளே தான் போக போகிறோம் கைஸ். போகிறது ரிஸ்க்கு தான். உள்ளே பார்த்தீங்களா சமணர்களோட படுக்கை அறை அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே பார்த்தீங்களா ஒரு கல் மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்கல்ல, அதான் சமணர்களோட படுக்கை அறை. இப்போ நான் உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே சொல்ல போகலாம்.
பார்த்தீங்கன்னா சமணர்களோட படுக்கை அறைக்குள்ளே நம்ம இப்போ இருக்கோம் கைஸ். யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட 2000 வருடங்கள் பழமையான ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும். அங்கே போய் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அங்கே இதெல்லாம் இருக்குது. அந்த காலத்து தமிழ் எழுத்துக்கள்லாம் அப்படியே இருக்குது கைஸ். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தமிழ் எழுத்துக்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம் இது. 2000 வருஷத்துக்குள்ள தமிழ் எழுத்துக்கள் இன்னும் அப்படியே இருக்குது அப்படின்றது மதுரையோட மிக சிறப்பான ஒரு விஷயம் கைஸ். அதனால தான் மதுரையை வந்து இப்போவும் பழமை மாறாத ஊர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாவ், எனக்கு சீரியஸாக செம்ம செம்ம கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்குது. உண்மையை சொல்லணும்னா 2000 வருஷத்துக்குள்ள பழமையான ஒரு இடத்த வந்து நம்ம இப்போ இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்பவே ரொம்பவே பிரமிக்க வைக்கிது சீரியஸாகவே. 2000 வருஷம் இல்லை, யோசிச்சு பாருங்க. அந்த டைமில் எல்லாருமே இங்கே வந்திருப்பாங்க, சமணர்கள் ஓய்வு எடுத்திருப்பாங்க, நிறைய போதிச்சிருப்பாங்க, நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே 2000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் சமணர்கள் வந்து கல்வி கற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது கைஸ். ரொம்பவே ஒரு அழகான ஒரு விஷயந்தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும் நம்ம சேனலில். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். எனக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தேடி போகிறதுக்கான ஒரு ஊக்கமாக இருக்கும். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். அதில் வந்து மேபி மருந்துகள் இந்த மாதிரி தயாரிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நம்ம இன்னும்
யானைமலையில் சமணர் கற்படுக்கைகள், தமிழ் கல்வெட்டுகள், கிபி 1ஆம் நூற்றாண்டு. இவகுன்றத்து உறையுள் பாதந்தான் எரி ஆரிதன் அத்துவாயி அரட்டகாய்பன் அப்படிங்கிற இந்த வாசகம் இந்த கல்வெட்டில் பொறிச்சிருக்கு. தமிழ் கல்வெட்டுகள். இது மழை காலத்தில் தங்குவதற்குரிய இடமா அமைச்சிருக்காங்க. இந்த காடி இது வந்து புருவம்னு சொல்கிறாங்க. இந்த புருவம் இந்த மழை தண்ணி உள்ளே புகாமல் இருக்கிறக்காண்டி இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு மாதிரி வெட்டியிருக்காங்க. இது தண்ணி வெளியே போயிடும். இது பூராமே கற்படுக்கைகள் தான். தெரியுதா? சமணர்கள் இது கற்படுக்கை, இது படுக்கை, இது படுக்கை, இது படுக்கை, இது படுக்கைகள் தான். 1 2 3 4 பேர் இந்த பக்கம் தலை வச்சு படுக்கிற மாதிரி இடம், இந்த பக்கம் 2 பேர் தலை வச்சு படுக்கிற மாதிரி இடம். தெரியுதா? இந்த பக்கம் தலை மாறி இயற்கை அமைஞ்ச இந்த தளத்தில் வெயில் அடித்தா இங்கே குளு குளுன்னு இருக்கும், குளிர் காலத்தில் இங்கே கனகனன்னு இருக்கும். அப்படியாப்பட்ட அமைப்பில் தான் அவங்க இருந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான இடம். இதை பாதுகாக்கணும் அப்படின்னா தொல்லியல் துறையில் நம்மளை வந்து இங்கே பணியாளராக நியமித்து
இறங்குறது ரிஸ்க்கு. ஏன்னா பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும் ரிஸ்க் என்னன்ட்டு. ரொம்பவே ரொம்பவே ரிஸ்க்கு கைஸ். ஏன்னா அப்படியே சறுக்கிடும் கீழே போனா, சறுக்கி கீழே விழ வேண்டியது தான் கைஸ். இந்த குகைக்குள்ளே போயிட்டு அந்த பக்கம் வர முடியுதான்னு பார்ப்போம். மாட்டிக்கக்கூடாது, மாட்டோம் தான் நினைக்கிறேன் கைஸ். மாட்டிக்கிட்டேன் கைஸ். எதுக்கு ரிஸ்க்கு? இந்த அங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்த உடனே இந்த கில்லி படத்தில் செதுக்கி வைக்கிற மாதிரி இவங்க பெயிண்ட்டை வச்சு எழுதி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். இங்கே பாருங்கள், டேனி ரியாஸ் லாஜின் பரமேஸ்வரன் எழுதி வைக்கிறது ஓகே தான், பட் எதுக்கு இதெல்லாம்? மனசுக்குள்ளே இருந்தால் போதாதா? நாளைக்கு இங்கே வர சங்கதிகள் வந்து தமிழ் எப்படி இருக்குன்னு தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கிற பேரை தெரிஞ்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள் கைஸ். ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இங்கே வந்துட்டா அப்படியே அந்த காற்றோட இது வந்து நம்மளை தள்ளுது. அதுக்கு மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இயற்கையோடு சேர்ந்து இந்த ஒரு காற்றையும் அப்புறமா என்னோடய தனிமையையும் இங்கே நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ஒரு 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 நல்ல ஒரு பயணமாக எனக்கு இந்த தடவை இருந்துச்சு. பட் காலில் சுளுக்கு பிடிச்சனால இன்னும் காலில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி சுளுக்கிருச்சு கைஸ். அதனால என்னால் மேலே ஏற முடியல. பட் நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே ஏறி இருக்கோம் மேலெலாம். பட் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணது தான். ஏன்னா நமக்கு ஏதாவது முடியல அப்படி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அது சரியில்லைன்னா இறங்கிடணும். அது எனக்கு அப்படி, உங்களுக்கு எப்படியோ, ஆனால் அதான் நல்லதும் கூட. மேலே ஏறிட்டு அதுக்கப்புறமா ரொம்ப முடியலன்னா கஷ்டம். ஏன்னா நம்ம நிறையா இடத்துக்கு ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ பொங்கலையே முடிச்சு விட்றோம். ஸோ அதனால் நான் இறங்கிட்டேன் கைஸ்.
இன்னைக்கு ஒருத்தரை கூப்பிட்டு வரணும்.
நீங்கள் எங்கேருந்து ப்ரோ வரீங்க? கோயம்புத்தூரா?
எங்களை மாதிரி ஆள் இங்கே நம்ம தான் இங்கே செக்யூரிட்டியாக இருக்கோம். எங்களை மாதிரி ஆளுக்கு தகவல் தெரிவிக்கணும்.
அப்படிங்களா? இல்லை, நான் கேட்டேன் இங்கே திறந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி வந்து வர்றவங்க பல பேர் பல விதமாக இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ஆ, எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க அது. அப்படிங்களா?
இது யாருன்னு நமக்கு எதையும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஆ,
கல்வெட்டுலேயே பேர் எழுதிட்டாங்க.
அதுதான், அது ரொம்பவே தப்பான விஷயம்தான்.
அதையும் நாம் வந்து தான் அதை ரிமூவ் பண்ணி இப்போ ஓரளவு கிளியர் ஆச்சு. அடுத்தடுத்து இங்கே தான்
ஆ.
இது வந்து அவங்க சமணர்கள் இருக்கை. இதுதான் அவங்க வந்து டீச்சிங் பண்ண இடம். இந்த இருக்குல்ல உட்காந்துருக்கு. இங்கே பூரா துறவிகள் பூரா உட்காந்துருக்காங்க.
ம்.
இது சமணர் பள்ளி தான்.
பள்ளி தானா இது? இது எத்தனை வருஷம் பழமையானது?
இது கிபி 1ஆம் நூற்றாண்டு.
கிபி 1ஆம் நூற்று.
சமண கற்படுக்கைகள் இந்த இடத்த அமைச்சு சமண துறவிகள் இங்கே சமண முனிவர்கள் வாழ்ந்த இடம் தான்.
ஆ. ஓகே. இப்போ
இதெல்லாம் எடுத்துட்டீங்களா? அதெல்லாம்
இல்லை, எடுக்கல இது. கைஸ், ஆக்சுவலாக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே ஒரு ஐயா வந்து சரி நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாக காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. இதுதான் அந்த சுனை போல். வா,
ஐயோ,
அது ஆனால் அப்படியே ஆளை இழுக்குது, ஆளை அப்படியே இழுக்குது.
ஆமாம், அதில் இருக்கிற சமயத்தில் காற்று வரும். இப்போ நம்ம என்ன செய்யணும், இதில் இறங்கி இப்படி போய் அதில் ஏறி போகணும்.
ம். ஆ. கைஸ், அங்கே பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து சங்கிலி படியாமா. இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியுமா? பார்த்து.
எங்களாலேயே அவ்வளோ சுலபமாக நடக்க முடியல இந்த மலையில். ஆனால் ஐயா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுலபமாக நடந்தாங்க. அவங்க சீரியஸாக அவர் வந்தனால எனக்கு இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆச்சு இந்த மலையை பற்றினது.
எங்கே கொண்டு வந்து பேர் எழுதிருக்காங்க.
ஆ, இது இங்கேன்னு இல்லை, எல்லா இந்த மாதிரி இடத்துலலாம் எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க.
எனக்கு இந்த எனக்கு இந்த கல்வெட்டில் நான் காமிச்சேன்ல, அதை நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த இன்ஸ்டாகிராம் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாதா?
ஆ. ஆமாம். ஆ. ஆனால் இவர் நல்லா சொல்லியிருந்தாரு. நீங்கள் தான் சொல்லி கொடுத்துருப்பீங்க போல.
யாரு?
தமிழ் நேவிகேஷன் அவர்.
கர்ணாவா?
ஆ, கர்ணா.
இப்போ நான் அதே மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களே சொல்லிடுங்க.
ஆ.
ஓகே, இதோட நம்ம வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்கள், இந்த மாதிரி நிறைய பதிவுகள் வரப்போகுது. ஒரு ஹாப்பியான ஒரு மாசான ஒரு டேவாக இது இருந்துச்சுன்னா, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்துச்சுன்னா, தயவு செஞ்சு பீஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ ப்ரோ இது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ, உங்களோட சப்ஸ்கிரைப் தான் எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ண வைக்கும். நான் சத்தியமாக நினச்சி பார்க்கல. நேற்று நான் ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருந்தேன். இன்றைக்கி போகணுமா வேண்டாமான்னு நினச்சிட்டேன். பட் ஒரு விஷயத்தை நினச்சிட்டிங்கன்னா அதை வந்து பண்ணாமல் இருக்காதீங்க. அது ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிட்டாலே அந்த ஒரு இது, அந்த ஸ்டார்ட் பண்ணிட்ட உடனே நிறைய பேர் நிறைய விதமாக நம்மளை வந்து பேசுவாங்க. சில நேரத்தில் நல்லா போகாது, சில நேரத்தில் வந்து என்னடா இவ்வளோ ஸ்டார்ட் பண்ணுறோம், எல்லாருக்கும் நல்லா போகுது, நமக்கு மட்டும் எதுவுமே போக மாட்டேங்குது, வெற்றி வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி புலம்பிகிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த ஒரு பொங்கல்லேருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. எதுக்குமே புலம்பாதீங்க கைஸ். எது வரலைனாலுமே உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாமே உங்களோட வேலைகள் தான் இருக்கணும். ஒரு வேலை தவறுனா கூட அந்த வேலைகள் அப்புறமாவது செய்யணும் அப்படின்ற ஒரு இதில் தான் இருக்கணும் கைஸ். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஃபோக்கஸ்டாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். அது ரொம்பவே கஷ்டம்தான். இந்த மாதிரி 28 நாள் இருந்தால் ஃபோக்கஸ் ஆகிடலாம் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் நான் என்னென்னமோ வளர்றேன். பட் ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் மதுரையில் நெக்ஸ்ட் என்ன இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் வாங்க. ஓகே ஐஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.